2011 அவங்க முதலமைச்சரானாங்க. அதுக்கு முன்னே 2010ஆம் ஆண்டு தலைமை கழகத்தில் செயற்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அவங்க வெளிப்படையாக சொன்னாங்க, இந்த 1.5 கோடி தொண்டர்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு நிமிஷம் வச்சேன்னா இந்த 1.5 கோடி தொண்டர்களை பார்க்கறது எத்தனை நிமிஷம் அவங்க கணக்கு போட்டு சொல்லுங்க, இது எப்படி சாத்தியமாகும்?
இப்ப இருக்கக்கூடிய அரசு மேல மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமா இருக்கு.
இன்னைக்கு ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய அவலங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதுக்கு ஒரு மாற்று தேர்ன்றதை விட அவங்கள பழிவாங்கணுன்ற வெறியோடு இருக்கிறாங்க. அதனால நிச்சயமா யார் தடுத்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சராகிறதை யாரும் தடுக்க முடியாது. 2011 அவங்க முதலமைச்சரானாங்க. அதுக்கு முன்னே 2010ஆம் ஆண்டு தலைமை கழகத்தில் செயற்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் அவங்க வெளிப்படையாக சொன்னாங்க. அண்ணன் பொன்னையன் நினைக்கிறேன், அவர் பேச சொன்னார், அம்மா நீங்கள் இந்த தேர்தலில் நமக்கு நல்ல வெற்றி இருக்குமா, அம்மா முதலமைச்சர் ஆனான்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இந்த திமுக ஆட்சியில் வந்து மக்கள் நிறைய தொல்லைகளை அனுபவிச்சுட்டாங்க. அடுத்து அம்மா வந்தால் தான் இதுக்கு ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் அம்மா வந்து சாதாரணமாக வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான் சொல்லிட்டு அவர் சொன்னார். என்ன சொல்லுங்க அப்படின்னா அவர் சொன்னார், அதாவது தொண்டர்கள்லாம் வந்து அம்மாவை பார்க்க விரும்புகிறாங்க. அம்மா வந்து தொண்டர்களை கொஞ்சம் அழைச்சி பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னாவே தொண்டர்கள் வந்து தேர்தலில் வேகமாக வேலை செய்வாங்க, எது வேணால் செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு வலிமை பெற்றுவாங்க. அம்மாவை பார்க்க முடியலன்ற வருத்தத்தில் தான் இருக்குது. அம்மா கூப்பிட்டு ஒரு வார்த்தை பேசி அனுப்புனீங்கன்னா வந்து நான் இந்த ஆட்சியை அவங்க ரொம்ப இலகுவாக தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அம்மா பதில் சொன்னாங்க, பொன்னையன் நீங்கள் அவர் சொன்னார், அவருக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா நான் என்னவோ அவங்களெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறதா நினைக்கிறீங்க, நம்ம கட்சியில் எவ்வளோ தொண்டர்கள் இருப்பாங்கன்னு அவங்க கேட்டாங்க. ஒரு 1.5 கோடியுமா அப்படின்னு அவர் சொன்னார். சொன்ன உடனே இந்த 1.5 கோடி தொண்டர்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு நிமிஷம் வச்சேன்னா இந்த 1.5 கோடி தொண்டர்களை பார்க்குறது எத்தனை நிமிஷம் அவங்க கணக்கு போட்டு சொல்லுங்கள், இது எப்படி சாத்தியமாகும்? அதனால தான் நான் வந்து இதை தவிர்க்க வேண்டி வருதே ஒழிய நான் பார்க்கக்கூடாதுன்னு இல்லை. நான் பார்க்க ஆரம்பித்தேன், எல்லாரும் பார்க்கணும். அப்போ எல்லாரையும் பார்க்கணுன்னு அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டேன்னா அது என்னால் சாத்தியப்படுமா?
ம், ம்.
அதனால் நான் பார்க்கல. என்ன நீங்கள் நான் பார்க்கணும்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனால் எப்படி பார்க்க முடியும் அப்படின்னாங்க.
வேற மாரி புரிஞ்சுக்க வேண்டாம்.
அதுதான் அம்மா.
ஓகே.
அவங்க வந்து எப்பவுமே அந்த மனிதாபிமானத்தோடு மற்றவர்களை இன்னும் கேட்டால் மற்றவங்களை வந்து நம்மளுடைய தேவை என்னன்றது நமக்கு தெரியாது, அதிசயம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அது பல முறையில் நீங்கள் அம்மாவினுடைய 2016 கொண்டு வந்த திட்டம் தான் தாய்மார்களுக்கு பாலூட்டுகின்ற அறை பேருந்து நிலையங்கள்.
ம், ம்.
அதை பார்த்தீங்கன்னா அப்போ எந்த கட்சியும் கேட்கல, யாருமே சொல்லலை. மகளிர் கூட அந்த அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை எழுப்புனதாக எனக்கு தெரியல. ஆனால் அம்மா திடீர்னு அறிவித்தாங்க. அது வரைக்கும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ அவங்க என்ன நினச்சாங்க, அந்த பெண்கள் இப்போது சாதாரணமாக பேருந்தில் போக சொல்ல குழந்தைய எடுத்துக்கிட்டு போவாங்க. கிராம பகுதியில் இருக்க குழந்தைய பெண்களுக்கு போக சொல்ல அந்த குழந்தை பசி எடுத்து அழும். ஆனால் அவங்களுக்கு தெரியும் குழந்தை எதுக்கு அழுகுதுன்னு அந்த தாய்க்கு தெரியும்.
ம் ம்
ஆனாலும் இருந்தாலும் அந்த பஸ்ஸில் வந்து அதை அந்த குழந்தைய அழுவு நிறுத்த முடியாது, பாலூட்ட முடியாது. சரி, எங்கேயாவது இறங்கி பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இதை கொடுக்கலான்னு பார்த்தா அங்கேயும் இப்போ எல்லாம் செல்ஃபோன் வச்சுட்டு அலையிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கூட தெரியாமல் அதை கொச்சைப்படுத்துறதுக்கு வன்மத்தோடு அதை படம் எடுக்கிற ஆட்கள் இருக்காங்க.
ம் ம் ம்
அதனால் அந்த தாய் இந்த குழந்தை அழுதா கூட அந்த அந்த வலி அவங்களுக்கு இருந்தால் கூட அவங்க அதை தவிர்த்துடுறாங்க.
அழுதுருக்க முடியும்.
அப்போ அந்த குழந்தை அழுகிற அழுகுரல் அந்த தாய்க்கு கேட்டது. ஆனால் அவங்க செய்ய முடியல. புரட்சி தலைவி அம்மா அதுக்காக அவங்களுக்கு ஒரு அறையை ஒதுக்கி அதில் குடிநீர், காற்றோட்ட வசதி எல்லாமே செஞ்சு அவங்களுக்கு தேவையான கழிப்பிட வசதியெல்லாம் செஞ்சு அந்த ஒவ்வொரு பேருந்து நிலையத்திலும் ஒரு பாலூட்டுகின்ற அந்த தாய்மார்களுக்கு ஒரு அறை உருவாக்குறாங்கன்னா அதுதான் ஒரு தாய்மையினுடைய பண்பு மட்டும் இல்லை, ஒரு ஆட்சியாளர்கள் எங்கேயோ ஒரு கடைகோடியில் இருக்கின்ற ஒரு தாயினுடைய வேதனை அந்த அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது.
செஞ்சுட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு
அதனால் அவங்க எப்பவுமே மக்களோட தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க சுற்றி ஒரு வளையம் இருந்ததுனால அவங்க இயல்பாக இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமே ஒழிய அவங்க எல்லாத்தையும் புரிஞ்சுட்டு தான் நடந்தாங்க.
நேரடியா நெருக்கமா இருக்க அப்ப அதே விஷயத்த இப்போ எடப்பாடி அவர்களுமே வந்து ஃபாலோ பண்ண
ஆமாம், நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் நீட் பிரச்சனையில் பல்வேறு அது அது பேசின நீண்ட நேரம் அதில் பிரச்சனை பாதிக்கப்பட்டது.
ம்
சட்டமன்றத்தில் 2 முறை தீர்மானம் நிறைவேற்ற அந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் அனுப்புனாங்க. அதை வந்து கவர்னர் ஜனாதிபதிக்கு அனுப்பி ஜனாதிபதியால் நிராகரிக்கப்பட்டு இது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் படி செஞ்சதுனால இதில் நம்ம எதையும் செய்ய முடியாது.
பண்ண முடியும்.
நீங்கள் உச்சநீதிமன்றத்தினுடைய
தீர்ப்பை வந்துட்டு
அவங்களுடைய நிலைப்பாட்டை ஒட்டி தான் அது அடுத்து எடுக்க முடியும்னு உடனே அதுக்குள்ள ஆட்சியினுடைய முடிவு நெருங்கி போச்சு.
ம்
மறுபடியும் தேர்தல் சந்திக்கணும். அது தேர்தலை சந்திக்கணுன்ற நிலையில் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 7.5 விழுக்காடு கிராமப்புற மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு அரசாணை மசோதா கொண்டு வராங்க.
அனுப்ப
மசோதா நிறைவேற்றப்படுது. மசோதா நிறைவேற்றப்பட்ட உடனே கவர்னருக்கு அனுப்புகிறாங்க. கவர்னர் கையெழுத்து போட்டால் தான் அந்த மசோதா சட்டமாக்கப்படும்.
ம்
இல்லைன்னா அந்த மசோதா நிறைவேறினா கூட அது சட்டமாகாது, அரசாணை வெளியிட முடியாது. அதுதான் சட்டத்தினுடைய நிலை. அப்போது இவங்க வந்து கவர்னர் கையெழுத்து போடலை. கவர்னர் கையெழுத்து போடலைன்னு மட்டும் இல்லை, அந்த ஆண்டுக்கான நீட் விண்ணப்ப காலம் அறிவிக்க போகிறாங்க. அந்த நீட் தேர்வுக்கான விண்ணப்ப காலம் அறிவிச்சிட்ட பிறகு இது மசோதா சட்டமானா கூட அதை செயல்படுத்த முடியாது. அடுத்த ஆண்டு தான் செயல்படுத்த முடியும்.
ஓகே. ம் ம் ம்
நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா இவங்க அதில் இவங்க போடுற மசோதா சட்டத்துக்கு அந்த ஆண்டு செய்ய முடியாது, அடுத்த ஆண்டுக்கு தான் நடைமுறைக்கு வரும். அப்போது ஓராண்டு காலம் போகும், அதுக்குள்ளே தேர்தலும் வந்துருச்சு. ஆக இந்த ஆண்டு நீட்டு வந்து அந்த 7.5 வராமல் போயிடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை வந்து திமுக அப்போ அரசியல் ஆக்கிட்டு ஒரு நல்லது செஞ்சதை கூட அவங்க வந்து கொச்சைப்படுத்திட்டு இருந்த நேரம். அப்போ இவர் பார்த்தாரு. அடுத்து என்ன பண்ணார், கவர்னர் கையெழுத்து போடலனாலும் அரசாணை வெளியிட்டாங்க.
ம் ம்
கவர்னருடைய கையொப்பம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் அந்த மசோதா சட்டமாக்கப்படுகின்ற சட்டநிலை முடிவடையாத நேரத்தில் அரசாணை வெளியிட்டாங்க. அரசாணை வெளியிட்டு இந்த ஆண்டிலிருந்து அது நடைமுறைக்கு வரும் சொன்னதுக்கு பிறகு அதுக்கு பிறகு 5 நாள் கழித்து தான் கவர்னரே கையெழுத்து போட்டார். ஆக அந்த துணிச்சல் அவருக்கு தான் இருந்தது. ஒரு சட்டத்தினுடைய நிலையை வந்து சரியாக கடைபிடிக்கணுன்றதை விட அது மக்களுக்கு எது தேவையோ அதை காலத்தில் செய்யணும். அதுக்கு காலம் கடந்து போச்சுன்னா அது பயனற்றதாக போயிடும் என்றது அவர் உறுதியாக இருந்தார்.
ம் ம் ம்.
அதனால் இன்னும் சொல்ல போனால் அந்த மசோதாவுக்கு கவர்னர் காலம் தாழ்த்ததுக்கு அப்போது இருந்த மத்திய அரசு அதை விரும்பலன்றது தான். அதை விரும்பாத நேரத்தில் கூட, கவர்னர் அனுமதி தராத நேரத்தில் கூட அவர் மக்களுக்காக எடுத்த முடிவுலேருந்து உறுதியாக இருந்து அதை செயல்படுத்தினார். அதனால தான் இன்றைக்கும் அதை தொடர்ந்து அதில் படிக்கிற மாணவர்கள் மாணவிகள் அத்தனை பேருக்கும் ஒரு சிலர் பணம் கட்ட முடியல, ஒரு சாதாரண நிலையில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ பெரிய தொகையை செலுத்த முடியாதுன்னு ஒன்று அதையும் அரசாங்கமே செலுத்துன்னு அரசாணை போட்டார்.
ஆ.
அதனுடைய விளைவு தான் இன்றைக்கும் ஆண்டுக்கு ஒரு 600-700 பேர் ஒரு சாதாரண அடித்தட்டில் எங்கே அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாதவங்க கூட இன்றைக்கி மருத்துவராக முடியுன்ற ஒரு நிலையை தொடர்ந்து ஒரு 4-5 ஆண்டுகளாக இன்னைக்கு உருவானதுனால இன்றைக்கி பல மருத்துவர்கள் உருவாகிட்டு இருக்காங்க.
எடுத்து.
இந்த ஆண்டிலிருந்து வந்துருவாங்க.
ஓகே சார், இப்போ எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரிங்க.
இப்போ முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இந்த ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ இருக்கக்கூடிய அரசு மேலே மக்களுக்கு ஒரு பெரிய அதிருப்தி இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. இப்போ 2026ல மறுபடியும் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக ஆகணும் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதை பத்தி?
இல்லை, இந்த 2026 தேர்தலில் நீங்கள்லாம் எப்படி பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் வந்து 1977 77ல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சந்தித்த தேர்தலிருந்து தொடர்ந்து எல்லா தேர்தலையும் சந்திச்சுட்டு வரேன். களத்தில் இருக்கிறவன்.
என்னால் உறுதியாக சொல்ல முடியும், தமிழ்நாட்டு சட்டமன்றத்து தேர்தல்னு பொறுத்த வரைக்கும் கருணாநிதியா எம்ஜிஆரா, எம்ஜிஆரா கருணாநிதியா, அடுத்து புரட்சி தலைவி அம்மாவா கருணாநிதியா, அதுக்கப்புறம் அப்படி தான் வந்தது.
ம்.
இப்போது ஸ்டாலின் வந்ததுக்கு பிறகு ஸ்டாலினா எடப்பாடியாரான்னு தான் கேள்வி.
எடப்பாடி. ம்.
அதனால் இன்றைக்கி ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய அவலங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் அதுக்கு ஒரு மாற்று தேர்ன்றதை விட அவங்கள பழிவாங்கணுன்ற வெறியோடு இருக்கிறாங்க.
ம்.
அதனால் நிச்சயமாக யார் தடுத்தாலும் எடப்பாடியார் முதலமைச்சராகிறத யாரும் தடுக்க முடியாது. மக்கள் தேர்தல் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவருடைய ஆட்சியில் வந்த திட்டங்கள், குடிமராமத்து திட்டத்திலிருந்து பல்வேறு திட்டங்களை என்னால் சொல்ல முடியும்.
ம்.
இவ்வளோ திட்டங்களை தங்க தாலி திட்டத்திலிருந்து கிராமப்புறத்தில் இருக்கிற மக்களுக்கு ஆடு மாடு கொடுத்து வரைக்கும் அந்த எடப்பாடியாருடைய ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மா ஆட்சியினுடைய சாதனை.
ம்.
அதையெல்லாம் கெடுத்துட்டாங்களே இவங்க அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறாங்க. இவங்களை வந்து மாற்றணுன்றதை விட பழிவாங்கணுன்ற வெறியோடு இருக்கிறாங்க. 520 வாக்குறுதியை கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டு இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு என்னவோ குறுநில மன்னர்கள் முன்னு அப்பனும் புள்ளி ஆட்டம் போடுறாங்களே, இவங்களை எப்போ ஒழிப்போன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் என்னைக்கு தேர்தல் வந்தாலும் அந்த எடப்பாடியார் தான் முதலமைச்சர். இதை aiadmk செய்ய வேணாம், நாட்டு மக்கள் செஞ்சிருவாங்க. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க.
Okay sir. So இன்னைக்கு நேர்காணல்ல வந்து நிறைய விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி குமார் சார்.
நன்றிங்க, மகிழ்ச்சி.